நலம் தரும் சித்த மருத்துவம், நெல்லை விநாயகா, 9789099210. சித்தர்களால் உருவாக்கப்பட்டது. Agatheeswarar Health and Wealth Private Limited, Kaladipet. சித்தர்கள் என்ன சொல்லியிருக்கிறார்கள்? உடற்பயிற்சி செய்ய முடியவில்லை என்றால், யோகா செய்ய முடியவில்லை என்றால், வாக்கிங் போக முடியவில்லை என்றால், 50 வயதுக்கு மேற்பட்டவர்கள் வாய்வு தொல்லைதான் மனிதனை 50% அளவுக்கு பாடாய்படுத்தும் 50 வயதுக்கு மேலே. அதற்கு என்ன செய்ய வேண்டும்? அதற்கு என்ன மாத்திரை சாப்பிட வேண்டும்? எப்படி எப்படியெல்லாம் அந்த மாத்திரை சாப்பிட்டால் இது ஒன்றுமே செய்யாது. அந்த வாயு தொல்லை என்னெல்லாம் செய்யும்? நம்ம முதுகு தண்டுவடம் அதில் போய் நின்றுக்கிடும். உடம்பினுடைய எந்த ஒரு மூட்டு அசைவிலையும் போய் வாயு நின்று கொள்ளும். விலா எலும்பு நெஞ்சில் போய் நிற்கிறது, தலைவலி வர்றது, இது எல்லாம் வாயுவினால் மட்டுமே வரக்கூடியது. உடலினுடைய உபாதைகள் 50% வரை வாயுவினால் மட்டுமே நடக்கக்கூடியது. இதை கண்டறிந்துதான் அதற்கான உபாயத்தை சித்தர்கள் அறிந்து வைத்து இருந்தார்கள். அதன்படி உருவாக்கப்பட்ட மருந்துகள் எங்களிடம் கொரியர் மூலமாக அனுப்பி வைக்கப்படும். அதற்கு நெல்லை விநாயகா 9789099210 காண்டாக்ட் செய்யவும். நல்லது. சிவாய நம.